தளிர் வானொலி, தளிர் தளிர் வானொலி, எங்கள் தமிழ் வானொலி. கனடா என்றால் குளிர், மக்கள் மனங்களில் தளிர். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது தளிர் வானொலி, எங்கள் தமிழ் வானொலி.
தளிர் நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். புத்தாண்டு நாளன்று இன்று ஆங்கில புத்தாண்டு. எல்லோரும் வந்து உற்சாகமாக பல எதிர்பார்ப்புகளோடு பல சவால்களை கடந்து இன்று வந்து கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இன்ற வருடம் வந்து நமக்கு வந்து எல்லா வகையிலும் எல்லா நலங்களும் வளங்களும் கிடைக்கப்பெற்று நாம் எதிர்பார்த்ததை விட நாம் எல்லா விஷயங்களிலும் நம்ம வந்து நிச்சயமாக வெற்றி பெறுவோம் என்ற நம்பிக்கையோடு இன்று தளிர் கலையகத்துல நம்மளுடைய தளிரின் பிரதம ஆசிரியர், நம்மளுடைய தளிரின் பக்கபலம், நம்மளுடைய எல்லோருக்கும் வந்து ஒரு ஒரு பக்கபலமாக இருந்து நம்ம கலை சேவை ஆற்றிக் கொண்டிருக்கிற நம்மளுடைய சிவமோகன் அண்ணா. அண்ணா வணக்கம் அண்ணா.
வணக்கம் ராஜ். இந்த இனிய ஆங்கில புது வருட நல்வாழ்த்துக்களை எங்கள் நேயர்களுக்கு தெரிவித்துக் கொள்வதோடு, இன்றைய ஒரு இந்த சிறப்பான ஒரு நாளிலே மீண்டும் எங்களுடைய தளிர் தமிழ் வானொலி இன்று முதல் ஆரம்பிக்கின்றது. தொடர்ந்து செயல்பட வேண்டும். நீங்கள் எல்லோரும் இங்கு வருகை தந்து எங்களுடைய வானொலி முழு நேர ஒரு ஒலிபரப்பாக மாற்றம் பெறுகின்றது.
நிச்சயமாக அண்ணா, நாங்கள் எதிர்பார்க்கிறோம் பல பல அரிய படைப்புகளை வந்து தருவதற்கும் நாங்கள் வந்து அவரோடு இருக்கின்றோம். எங்களோடு சேர்ந்து பல கலைஞர்களும் அவரோடு இருக்கின்றார்கள். அந்த வகையில வந்து இந்த வருடம் குறிப்பாக நம்மளுடைய சலங்கையும் சங்கீதமும் என்கின்ற அந்த ஒரு நிகழ்ச்சி வந்து நம்ம ஒரு வெகு வருடங்களுக்கு பிறகு வந்து மீண்டும் நம்ம கையில் எடுத்து இந்த வருடம் வெகு விமர்சையாக கொண்டாட இருக்கின்றோம்.
ஆம்,
இது வந்து கொண்டாட்டம் என்றுதான் சொல்ல வேண்டும் போட்டியை விட. ஏனென்றால் இது வந்து ஒரு கலைக்கு ஒரு சேவை ஆற்றுவது என்பது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட நம்மளுடைய கலைஞர்களை வந்து நம்மளே வந்து ஊக்கப்படுத்துவது என்பது பல பேர் வந்து செய்ய தவறிய தெரிந்தும் கடந்து செல்கின்ற ஒரு விடயமாக பார்க்கப்படுகின்றது. தளிர் ஒரு பொறுப்பான ஊடகம், ஒரு சமுதாய பற்றுள்ள ஒரு சமுதாயத்தை ஒரு முக்கிய அங்கம் வகிக்கின்ற ஒரு ஊடகம் என்கின்ற சார்பில் வந்து தளிர் வந்து இதை கையில் எடுத்து இந்த வருடம் ஒரு மாபெரும் ஒரு வெற்றி நிகழ்வாக அதை நடத்துவதற்கு எல்லா ஆவணங்களும் செய்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில வந்து ஒரு சிறு குறிப்பு நம்ம சொல்லிடலாம்னா, சலங்கையும் சங்கீதம் வந்து இது வந்து ஒரு ஆடல் மற்றும் நடன ஆடல் பாடல் இசை நடன போட்டி என்று சொல்லலாம்.
ஆம். இசை நடன போட்டி, அதாவது பரதம் நடனம் என்று சொல்லும்போது எங்களுடைய பாரம்பரிய தமிழ் கலை படைப்பாக வெளிவந்து கொண்டிருக்கின்றது இந்த பரதநாட்டியம்.
ஆமா ஆமா
பரதநாட்டிய போட்டி ஒன்று இடம்பெறுகின்றது. அதான் சலங்கை என்று அதை வைத்திருக்கின்றோம். அடுத்தது சங்கீதம், அதாவது பாடலில் உள்ள தேர்ச்சி உள்ளவர்களை நாங்கள் தேர்ந்தெடுத்து இந்த இரண்டு பக்கமும், அதாவது சலங்கையும் சங்கீதமும் என்ற இசை நடன போட்டியில் தேர்வு செய்யப்படுகின்ற மூன்று மூன்று பிள்ளைகள் தேர்ந்தெடுக்கப்பட்டு அவர்களுக்கு தளிரின் தங்கப்பதக்கங்கள் வழங்கி வைக்க இருக்கின்றோம்.
ஆமா.
அதோடு இறுதிச் சுற்றில், அதாவது 10 பிள்ளைகள் இறுதிச் சுற்றுக்கு தேர்ந்தெடுக்கப்படும் போது அந்த 10 பிள்ளைகளுக்குமான ஒரு புதிய பாடலை பாடும் வாய்ப்பை, அதாவது பின்னணி பாடகருடன் இணைந்து பாடி பதிவு செய்வதற்கும் நாங்கள் அந்த ஒழுங்குகளை மேற்கொண்டு வருகின்றோம்.
இது வந்து ஒரு நல்ல வாய்ப்பாக பார்க்கப்படுகின்றது நேயர்களே. நீங்கள் வந்து உங்களுக்கு தெரிந்த பிள்ளைகள், உங்களுடைய பிள்ளைகள், உற்றார் உறவினர்களோட பிள்ளைகள் மற்றும் நண்பர்களோட பிள்ளைகள் எல்லோரும் வந்து இது வந்து இதை தெரியப்படுத்தி இந்த ஒரு போட்டியில வந்து பல பிரிவுகள் இருக்கின்றது. ஒரு பிரிவுகள் என்று சொல்கின்ற போது 14 வயதுக்கு உட்பட்ட பிள்ளைகள் வந்து ஒரு பிரிவாகவும், 14 முதல் 18 வயதுக்கு உட்பட்ட பிள்ளைகளை இன்னொரு பிரிவாகவும், 18 வயதுக்கு மேற்பட்டவர்களை வந்து இப்ப ஒரு பிரிவாகவும் வந்து நாங்கள் வந்து நடத்திருக்கின்றோம் இந்த போட்டியை. அந்த வகையிலே இந்த போட்டிக்கு உண்டான கட்டமைப்புகள் எல்லாமே வந்து வெகு விரைவில் வந்து அறிவிக்கப்படும். ஆனால் இந்த போட்டிக்கு உண்டான விண்ணப்ப படிவங்கள் நம்மளுடைய இந்த கலையகத்துல நிலையத்துல வந்து
பெற்றுக்கொண்டும் பதிவு செய்யலாம்.
ஆமா,
நீங்கள் இணைய வாயிலாகவும் நாங்கள் அனுப்புகின்ற அந்த தொடர்போடு நீங்கள் இணைந்து கொண்டு நீங்கள் பதிவு செய்யலாம். இது இரண்டு வகையாக இருக்கின்றது. ஒன்று, நாங்கள் எங்களோட கலையகத்துக்கு நேரடியாக வந்து நீங்கள் பதிவு செய்வது ஒன்று, மற்றது இணைய வாயிலாகவும் நீங்கள் பதிவு செய்து கொள்ளலாம். அதில் முக்கியமாக குறிப்பிட வேண்டும், பாடல் போட்டியிலா அல்லது நடன போட்டியிலா என்பதை நீங்கள் பதிவு செய்து கொள்ள வேண்டும். இதில் இறுதிச் சுற்றுக்கு தேர்வாகின்ற 10 பிள்ளைகளுக்கு நாங்கள் அத்தனை பிள்ளைகளுக்கும் வாய்ப்புகள் கொடுக்கப்படும். அது போன்று அந்த பங்கு பெற்றுகின்ற எல்லோருக்கும் ஆரம்பத்திலிருந்து இறுதி வரை பங்கு பெற்றுகின்ற எல்லோருக்குமே நாங்கள் விருதுகள் வழங்க இருக்கின்றோம். ஏனென்றால் எங்களிடம் வருகின்ற போட்டியாளர்கள் எல்லாருமே அவர்கள் வெற்றியாளர்களாகத்தான் நாங்கள் பார்ப்போம். ஆனால் நடுவர்களுடைய தீர்மானம் தான் அந்த 3 பேரையும் தேர்வு செய்வதாக இருக்கும். இதில் நடுவர்களுடைய அந்த இடத்தில் நடுவர்களை தீர்மானித்து தேர்வு செய்வார்கள் என்பதையும் நாங்கள் பகிரங்கமாக தெரிவிக்கின்றோம். ஆனால் மாணவர்களோ அந்த போட்டியில் கலந்து கொண்ட பிள்ளைகள் அத்தனை பேருக்கும் நாங்கள் வேறு வேறு வாய்ப்புகளை வழங்கிக் கொண்டே இருப்போம் என்பதையும் வெளிப்படையாக சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம்.
உங்கள் எல்லோருக்கும் தெரிந்திருக்கும் நேயர்களே, நீங்கள் வந்து பிள்ளைகள் வந்து பல பிள்ளைகள் கடந்த வருடத்துல பாத்தீங்கன்னா நிறைய பாடல்கள் வந்து வெளிவந்திருக்கு தளிர் மூலமாக. இவை எல்லாமே வந்து திரைப்படத்துக்கு மிஞ்சும் அளவிற்கு திரைப்படத்தில் இடம்பெறுகின்ற ஒரு நல்ல ஒரு தரமான ஒரு பாடல்களை வந்து வழங்கி கொண்டிருக்கின்றோம். அதுவும் வந்து பிள்ளைகளை வந்து பிரபல பின்னணி பாடல்களோடு இணைந்து பாட வைத்து அவர்களை வந்து அழகுபடுத்தி கொண்டிருக்கிறோம். அந்த வகையில வந்து இது ஒரு பெரிய வாய்ப்பாக கருதப்படுகிறது. ஒவ்வொரு பிள்ளைக்குமே வந்து அவர்களுடைய இசைத்துறையில ஆகட்டும் நடனத்துறையிலும் வந்து இது வந்து ஒரு பெரிய ஒரு மாபெரும் ஒரு புரட்சியாக பார்க்கப்படுகின்றது. வேறு எந்த ஊடகமே செய்யாத ஒரு சாதனையை வந்து தளிர் செய்து கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சலங்கையும் சங்கீதமும் என்பது உங்களுக்கான போட்டி, உங்கள் பிள்ளைகளுக்கான.
நாங்கள் 2018ஆம் ஆண்டு முதல் முறையாக சலங்கையும் சங்கீதம் இசை நடன போட்டியை பல சுற்றுக்களை தொடர்ந்து தேர்வு செய்யப்பட்டு இறுதி நிகழ்வாக ஒரு பிரம்மாண்டமான ஒரு பெரிய நிகழ்வாக பின்னணி பாடல்களுடன் அந்த இசை நிகழ்வு நடைபெற்றது. இந்த முறை முற்றிலும் மாறுபட்ட ஒன்றாக இறுதிச் சுற்றில் நடுவர்களாக திரை இசை கலைஞர்களையும் நாங்கள் வரவழைத்து அவர்களை நடுவர்களாக வைத்து அந்த முடிவுகளை எடுப்பதற்கு சில ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கின்றோம். அது மட்டுமல்ல, அந்த இறுதி நிகழ்வில் சில பாடல்கள், புதிய பாடல்களையும் வெளியீடு செய்வதற்கு பிரபல இசைக்கலைஞர்களுடைய இசையில் அப்பாடல்கள் வெளிவருவதற்கும் ஒழுங்குகளை மேற்கொண்டு வருகின்றோம் என்பதையும் ஒரு மகிழ்ச்சிகரமாக தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ஒரு நல்ல ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு நேயர்களே, உங்களுடைய பிள்ளைகளுக்கு, தெரிந்த பிள்ளைகளுக்கு, திறமையான பிள்ளைகளுக்கு நாம் ஆதரவு கொடுப்போம். நிச்சயமாக நம்ம கை தூக்கிடுவோம். நம்ம அந்த வகையில் வந்து இந்த போட்டி விவரங்களை பற்றிய ஒரு இறுதி ஒரு வடிவமான அந்த பிளையர் என்று சொல்லப்படுகின்ற அந்த ஒரு அறிவிப்பு, விண்ணப்ப படிவங்கள் அண்ணா சொன்ன மாதிரி இந்த கலையகத்தில் நீங்கள் நேரில் பெற்றுக்கொள்ளலாம் அல்லது ஆன்லைன் மூலமாக நீங்கள் பூர்த்தி செய்யலாம். இது பூர்த்தி செய்த விண்ணப்பங்கள் எங்களுக்கு வர வேண்டிய கடைசி திகதி 31 ஜனவரி 2026. இந்த மாதம் இறுதி வரை நாங்கள் நாட்கள் வந்து விண்ணப்பங்கள் வந்து பெற்றுக்கொள்வோம். பூர்த்தி செய்த விண்ணப்பங்களை வந்து நம்ம வந்து 31ஆம் தேதிக்கு பிறகு வந்து என்னென்ன பிரிவுகள், என்னென்ன
போட்டியில் பங்கு பெற்ற அத்தனை பிள்ளைகளுக்கு முதலாவது ஒரு பிரம்மாண்டமான ஒரு நிகழ்வு நடைபெறும். அது ஒரு மேடை நிகழ்வாக இருக்கும். அதில் புள்ளி விவரங்கள் கொடுக்கப்பட மாட்டாது. போட்டியாகவும் நீங்கள் எடுத்துக்கொள்ள தேவையில்லை. அது உங்களுக்கான ஒரு நிகழ்வு. அந்த நிகழ்வில் உங்களது பிள்ளைகள் தங்களுடைய திறமைகளை வெளிக்காட்டி பின்னர் அடுத்த நிகழ்வில் தான் சுற்றுக்களாக தொடரும் என்பதையும் நாங்கள் பகிரங்கமாக தெரிவித்துக் கொள்கின்றோம்.
தொடர்ந்து நேயர்களே, உங்களுக்கு வந்து இந்த போட்டியை பற்றிய விவரங்கள், மேலதிக விவரங்கள் நீங்கள் அறிய வேண்டுமாயின் நீங்கள் வந்து அழைக்க வேண்டிய தொலைபேசி இலக்கம் 647 657 0910, 647-657-0910 என்கின்ற இந்த எண்ணுக்கு வந்து நீங்கள் அழைத்தீர்களானால் உங்களுக்கு மேலதிக விவரங்கள் என்ன ஒரு உங்களுக்கு வந்து என்ன தேவைப்பட்டாலும் விவரங்கள் வந்து நாங்கள் அளிக்கின்றோம். மேலும் வந்து இந்த கலையகத்தினுடைய இந்த இலக்கம் வந்து 5930, 5930 Finch Avenue East, Scarborough என்கின்ற இந்த இலக்கம். இரா சூப்பர் மார்க்கெட் என்கின்ற எல்லோருக்கும் பிரபலமான ஒரு வணிக வளாகம் இருக்கின்றது. அந்த வணிக வளாகத்திலே இரண்டாவது தளத்திலே 227 என்கின்ற அந்த ஒரு தளத்தின் எண் கீழே இந்த கலையகம் இருக்கின்றது. இங்கே நீங்கள் நேரில் வந்து இந்த நம்பர், இந்த எண்ணுக்கு அழைத்து நீங்கள் வந்து பெற்றுக்கொள்ளலாம் விண்ணப்பத்தை. பூர்த்தி செய்த விண்ணப்பங்களை நீங்கள் வந்து 31ஆம் தேதிக்குள் நீங்கள் வந்து அழைத்துக் கொள்ளலாம். இது ஒரு பொன்னான ஒரு வாய்ப்பு. உங்களுடைய பிள்ளைகளுக்கு அவங்களுடைய வளர்ச்சிகளை கருத்தில் கொண்டு அவங்களுடைய திறமைகளை வந்து வெளிக்காட்டுவதற்கு நல்ல ஒரு அங்கீகாரம் தருவதற்கான ஒரு வாய்ப்பு. இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்கின்ற ஒரு நல்ல ஒரு செய்தியோடு ஆனா சொல்லுங்கள் நேயர்களுக்கு நீங்கள் புத்தாண்டு சார்பாக.
ஆம், நிச்சயமா இந்த நல்லதொரு புத்தாண்டு வாழ்த்துக்களோடு உங்கள் அனைவரையும் நாங்கள் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். இந்த திட்டமிட்டபடி இந்த சலங்கையும் சங்கீதம் நிகழ்ச்சி ஒரு பிரம்மாண்டமான ஒரு நிகழ்வாக நடைபெறும். இதில் போட்டியாளர்களாக கலந்து கொள்பவர்கள் நீங்கள் பயப்பட தேவையில்லை. ஆனால் யாரோ அதிர்ஷ்டசாலிகளாக இருப்பவர்கள் என்று குறிப்பிடுவதை விட திறமைசாலிகளுக்கு அந்த 3 வாய்ப்புகள் தங்கப்பதக்கங்கள் கிடைக்கும். இருந்தாலும் போட்டியாளர்களுக்கு நாங்கள் வேறு விதமான வாய்ப்புகளை கொடுக்க தயாராக இருக்கின்றோம். என்றால் அவர்கள் கடந்த 2018ஆம் ஆண்டு போட்டி நிகழ்ச்சியில் பங்கு பெற்றி வெற்றி பெற்றவர்களை விட போட்டி நிகழ்வில் பங்கு பெற்றியவர்கள்தான் இன்று நான் எழுதி எங்களுடைய பின்னணி பாடல்களோடு பாடி இன்று அவர்கள் சாதித்த வண்ணம் இருக்கிறார்கள் என்றால், போட்டி நிகழ்ச்சி ஆரம்ப சுற்றுக்களில் பங்கு பெற்றியவர்கள் கூட ஒரு பெரிய பிரபலமான பின்னணி பாடல்களோடு இன்று பாடியிருக்கிறார்கள் என்றால், அனைவரும் நீங்கள் போட்டியாளர்கள் எல்லோருமே வெற்றியாளர்களாகத்தான் எங்களுடைய கணிப்பாக இருக்கும். ஆனால் போட்டி நிகழ்ச்சி என்று சொல்லும் போது அது நடுவர்களுடைய தீர்மானத்துக்கு ஏற்பவே அமையும் என்பதையும் நாங்கள் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம். நீங்கள் இன்றே நீங்கள் பதிவு செய்யுங்கள். நாட்கள் பிந்த பிந்த நாங்கள் குறிப்பிடப்பட்ட ஒரு தொகைக்கு பின்னால் ஆட்கள் சேர்த்துக் கொள்ளப்பட மாட்டாது என்பதையும் இத்தருணத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ஆமா நேர்களே, நேரம் அதிகமில்லை. இந்த ஒரு மாதம் 31ஆம் தேதிக்குள் நீங்கள் வந்து பூர்த்தி செய்த விண்ணப்பங்களை அளித்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஒரு வாய்ப்பு அளியுங்கள். நல்ல ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு. நல்ல கைதேர்ந்த கலைஞர்கள், நடுவர்கள் முன்னிலையில் ஒரு மாபெரும் பிரம்மாண்ட இசை நிகழ்வாக எல்லோருக்கும் அறியும் வண்ணம் இது வந்து நடைபெற இருக்கின்றது எதிர்வரும் மாதங்களிலே. ஆனால் நிச்சயமாக இந்த வருடம் தளிர் மூலமாக சலங்கையும் சங்கீதம் ஒரு மாபெரும் ஒரு வெற்றி நிகழ்ச்சியாக நடக்கும் என்பதிலே எந்த ஒரு ஐயமும் இல்லை. பிள்ளைகளுக்காக நடக்கிறது. வாருங்கள், அனைவரும் கைகோர்ப்போம். ஒன்று சேர்ந்து நம் பிள்ளைகளை நாமே தெரியப்படுத்துவோம் உலகிற்கு. அவர்களுக்கு வந்து இந்த வாய்ப்பு பொன்னான வாய்ப்பு. நிச்சயமாக நம்மளுடைய ஆதரவு நிச்சயமாக தேவைப்படுகிறது என்கின்ற ஒரு நல்ல கருத்தோடு உங்களை எல்லோரும் இந்த புத்தாண்டு நாளிலே சந்தித்ததிலே மிக்க மகிழ்ச்சியோடு அண்ணாவோடு சேர்ந்து
நாங்கள் இந்த ஒரு குறிப்பிட்ட நேரத்தை எடுத்துக்கொண்டமைக்கு ராஜ் அவர்களுக்கும் நான் இந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்ள வேண்டும்.
நன்றி அண்ணா.
தளிரின் வானொலி ஆரம்ப காலத்திலிருந்து இன்று வரை எங்களுடன் பயணிக்கின்ற தளிர் ராஜ் அவர்கள் என்றுமே தோளோடு தோளாக நின்று கலைத்துறையில் பயணிக்கின்றார். அண்மையில் தளிரின் சலங்கையும் சங்கீதமும் என்ற பாடலையும் இவரே பாடி மதுசாவுடன் இணைந்து பாடியிருக்கின்றார்.
ஆமா,
அந்த பாடல்தான் எங்களுடைய சலங்கையும் சங்கீதத்துக்கான விளம்பர பாடலாக முற்றிலுமாக அமைகின்றது என்பதையும் உங்களுக்கு தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறலாம். வேறு ஏதாவது?
நன்றி நன்றி நேர்களே. இந்த புத்தாண்டுல உங்களுக்கு வந்து எல்லா நலமும் வளமும் கிடைக்கட்டும் என்கின்ற ஒரு நல்ல ஒரு வாழ்த்துக்களோடு மீண்டும் ஒரு சந்தர்ப்பத்தை சந்திக்கிறோம். நன்றி நேர்களே.
இதுவரை நேரம் நீங்கள் எங்களுடைய இந்த நிகழ்வினை பார்த்து கொண்டிருப்பவர்கள் அனைவர்களுக்கும் இனிய ஆங்கில புது வருட நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் நாங்கள் சந்திக்கலாம் என கூறி விடைபெறுகின்றோம். நன்றி. இதுவரையில் உங்களுடன் இணைந்திருப்பவர் தளிர் பிரதம ஆசிரியர் மற்றும்
ராஜ். வணக்கம் நேர்களே, நன்றி.
நன்றி.